சார் ஒரு பாயிண்ட் புரியல நீங்க அந்த கிரகங்களுக்கான மலர் மருந்துகள்னு நீங்க அதே கிரகங்கள் தாங்க இதுல சப்ஜெக்ட் ஆகும் இப்ப எப்படின்னா சூரியனுக்கு வெர்பைன் சென்டாரி கரெக்டா சூரியன் சூரியன்றது சூரியன்றது சிம்மம் சிம்மம் வந்து பெர்பைன் சென்டாரி கரெக்டா அப்ப அந்த ஒன்னாம் தேதி சூரியனுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு இருக்கும் ஒருத்தங்க இருபதாம் தேதி பிறந்திருக்காங்க அப்படின்னா வெறும் ரெண்டு மாத்திரம் எடுத்துக்கலாம் இல்லைங்க சார் ஆமா ரெண்டு தான்

சார் புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து அஞ்சாவது கிரகம் சார் ராசி பிரகாரம் பார்த்தா மிதுனத்தை வச்சு குடுக்கணுமா கண்ணியை வச்சு கொடுக்கணுமா சார் அது வந்து நீங்க வந்து எது கரெக்டா இருக்குன்னு பாக்கணும் மிதுனமும் புதன் தான் கன்னியும் புதன் தான் அவங்களுக்கு வந்து நாலு ரெமெடி வரும் நீங்க சென்டாரியும் குடுக்கலாம் சென்டாரி ஆலிவ் ஆலிவ் வந்து காமன் சென்டாரி சராட்டோ ஆலிவ் ரெண்டு ராசி வரும்

நீங்க நல்லா பாருங்க புரிஞ்சுக்குங்க நீங்க ராசியின் அடிப்படையில வரும்பொழுது மிதுனம் வந்துட்டீங்கன்னா செராட்டோ ஆலிவ் கொடுங்க கன்னி ராசி அடிப்படையில வந்துட்டீங்கன்னா சென்டாரி ஆலிவ் கொடுங்க நியூமராலஜி அஞ்சாம் தேதி பிறந்தவங்க இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவங்க பதினாலாம் தேதி பிறந்தவங்கன்னா ஐந்து வரும் ஐந்துன்னா புதன் புதன் வரும்போது செராட்டோ ஆலிவ் சென்டாரி இந்த மூணுத்தையும் அவங்க காம்பினேஷன் கொடுக்கணும் சரிங்களா இந்த மூணு கொடுக்கும் போது எப்படி கொடுக்கணும்னா ஒண்ணு மூணு கலந்து காம்பினேஷனா கொடுக்கலாம் இல்லைன்னா மூணும் பிரிச்சு காலையில ஒன்று மதியம் ஒண்ணு நைட் ஒண்ணு அப்படியும் கொடுக்கலாம் நீங்க

இந்த மூணு ரெமெடி கொடுங்க மூணுன்றது ஒன்னாவும் கொடுக்கலாம் காலையில ஒன்னு மதியம் ஒன்னு நைட் ஒன்னு அப்படியும் கொடுக்கலாம் வரும் எதுங்க வரும் கூட்டு தொகை எட்டு வரும் அவ்வளவுதான் அந்த டேட் அந்த டோட்டல் டேட் ஆமா ஆமா உங்களுக்கு எல்லாம் வியூலயும் நான் கொடுத்துட்றேன் உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதுல எடுத்துக்கிட்டா ஆகலாம் இது அதுன்னு கிடையாது சரிங்களா அதனால அந்த பேசிக் வந்து கொடுத்துட்டேன் நீங்க வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கங்க அது எங்கெங்க வருதுன்னு பார்த்தோம் ஒரே நிமிஷம் மேடம் யாராவது இந்த சுக்கிரனுக்கு என்ன இது கொஞ்சம் சொல்றீங்களா என்னட்

ஹாஸ்பல் சிக்கரி ஆ சுகிரன் கொண்டானது ரிசர்பமும் துள்ளபந்து துளமங்கனங்க வரும் ஆமா ஓகே குரு என்ன வரும் அக்ரிமோனி அக்ரிமோனி